நன்றி அம்மா. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நன்றி. God bless you.
நன்றி. God bless you. Bye bye.
Amen.
Amen.
வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் நாங்கள் தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். ஒரு மனமாக நாங்கள் தேவனை ஆராதிக்க போகிறோம். எங்கள் நம்பிக்கைக்குரிய தேவன் எங்கள் மத்தியில் வீற்றிருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் தேவனுடைய நாமத்தை உயர்த்தி ஆராதிக்க போகிறோம். அதற்கு முன்பாக 125வது சங்கீதத்தை வாசிக்க கேட்டு ஆராதனைக்கூடாக கடந்து செல்வோம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடிக்கு ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். தங்கள் கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோடே போக பண்ணுவார். இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. ஆமேன். நன்றி ஆண்டவரே. நல்ல தேவனாய் அன்பும் இரக்கமும் கொண்டவருமாய் எங்கள் மத்தியில் இருப்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருமனமாக நாங்கள் கூடி உம்முடைய நாமத்தை ஆராதிக்கும் இந்த நேரத்தில் எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருப்பேன் என்று வாக்கு தந்த எங்கள் நல்ல தேவன் நீர், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரமான எங்கள் தேவாதி தேவன் நீர் என்று உம்முடைய பாதத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்தி உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை, எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் உம்முடைய பாதத்தில் நாங்கள் ஒப்புத் தருகிறோம். இந்த நேரத்தில் உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்கள் மேல் இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை ஆண்டவரே. ஒவ்வொரு கணமும் நீர் எங்களை விசாரித்து நடத்தும் தேவனாய், நீதியின் பாதையில் நடத்தும் தேவனாய், நன்மைகளை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் செய்யும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய கோலும் தடியும் எங்களை தேற்றுகிறது ஆண்டவரே. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறேன். நீதிபரரே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறேன். எங்கள் ஆராதனைக்கு தகுதியானவரே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறேன்.
எங்கள் ஆராதனையில் மகிழ்பவரே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன் தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நல்லவர் என்று ஸ்தோத்தரிக்கிறேன். உள்ளத்தினடி ஆழத்தில் இருந்து நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உன்னதமான தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறோம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் எங்கள் பரிசுத்தமான தேவனுடைய கரத்தின் நிழலில் இந்த நேரத்தில் வந்து நிற்கும் நாங்கள் பாக்கியம் பெற்ற நாங்கள் ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கண்கள் இந்த நேரம் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இரக்கமுள்ள தேவனாய் எங்களை பார்ப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் மனவாஞ்சைகளை அறிந்த தேவன் நீராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனோடும் சுகபலத்தோடும் வந்தின்றைய நாளில் உம்முடைய பாதத்தில் நிற்க கிருபை செய்தவரே உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய சுத்த கிருபையாக இருக்கிறதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற தேவாதி தேவன் நீரல்லவோ ஆண்டவரே. உம்மை போல வேறு தேவன் இல்லை என்று நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீரே எங்கள் தேவாதி தேவன் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இயேசு என்ற அந்த வல்லமையுள்ள நாமமே எங்களுக்கு சுதந்திரம் தரும் நாமம் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நம்பிக்கையும் அடைக்கலமும் தரும் அந்த நல்ல நாமத்திற்கு நாங்கள் துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் செலுத்துகிறோம் ஆண்டவரே. மன நிறைவோடு நாங்கள் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. மன நிறைவோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தாயின் கருவில் இருந்து எங்களை தெரிந்தெடுத்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உக்குயவன் கையில் இருக்கும் களிமண் போல இருக்கும் எங்களை வரைந்தெடுத்த தேவன் நீர் ஆண்டவரே. உமக்கு பிரியமான பாத்திரங்களாக எங்களை வரைந்த தேவன் நீர். உமக்கு துதிபாடும் பாத்திரங்களாக எங்களை வரைந்தெடுத்த தேவன் நீர் ஆண்டவரே. எத்தனையோ ஜனங்கள் மத்தியில் எங்களை உம்முடைய பாதத்தில் நிற்க தகுதி செய்த தேவன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் தளர்ந்து போய் தள்ளாடி போய் நின்ற நேரங்கள் எல்லாம் உம்முடைய தோளில் எங்களை சுமந்து இதுவரைக்கும் எங்களை கரம் பிடித்து நடத்தின தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையினால் நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால் நாங்கள் ஜீவனோடு இருக்கிறோம் ஆண்டவரே. எண்ணி முடியாத நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்த எங்கள் நல்ல தேவன் நீர். எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் இருக்கிற தேவன் நீரா இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் படைத்த சர்வ வல்லவரே, சகல அதிகாரங்களை உடைய எங்கள் நல்ல தேவனே, நீர் நீதியின் தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நிரந்தரமான தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். வானம் உமது சிங்காசனம், பூமியும் உமது பாதபடி. உம்முடைய பாதபடியில் நின்று உம்மை துதித்துக் கொண்டிருக்கிற எங்களை, அடியார்களாகிய எங்களை உம்முடைய கண்கள் காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்.
உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உள்ள நிறைவோடு உம்மை துதிப்பேனே, என் இயேசுவே உமக்கே ஆராதனை. மன நிறைவோடு உம்மை தொழுவேனே, அன்பு நேசரே உமக்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை ஜீவன் தந்தவரே ஆராதனை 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 ஜீவன் தந்தவரே ஆராதனை. தாயின் கருவிலே என்னை தெரிந்தவரே, குயவனை போல் என்னை வரைந்தவரே, உந்தன் தோள் மீது சுமந்தீரே, சொந்தமாயாக்கினீரே, கிருபையினால் வாழ வைத்தவரே. உந்தன் தோள் மீது சுமந்தீரே, சொந்தமாய் மாற்றினீரே, கிருபையினால் வாழ வைத்தவரே. ஆராதனை ஆராதனை ஜீவன் தந்தவரே ஆராதனை. எண்ணி முடியாத நன்மைகள் செய்தவரே, கடைசி வரை கூட இருப்பவரே, என்னை விட்டு நீர் விலகுவதில்லை, ஒருபோதும் கைவிடவில்லை. அப்பா உன் அன்பிற்கு அளவே இல்லை. என்னை விட்டு நீர் விலகுவதில்லை, ஒருபோதும் கைவிடவில்லை. அப்பா உன் அன்பிற்கு அளவே இல்லை. ஆராதனை ஆராதனை ஜீவன் தந்தவரே ஆராதனை. நன்றி ஆண்டவரே, எங்களுக்கு ஜீவனை தந்த எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களாக உம்முடைய பாதத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி நாங்கள் ஜெபம் பண்ணி உம்மை வேண்டிக் கொள்கிற நேரங்கள் எல்லாம் எங்களுக்காக நீர் கிருபை செய்யும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்காக காத்திருப்பவர்களை நீர் வெட்கப்பட்டு போகாமல் காத்துக்கொள்ளும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே.
ஆபத்து நேரங்கள் எல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடும் நேரங்கள், இடுக்கண்களுக்கெல்லாம் எங்களை விலக்கி காத்து கொள்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீதிமான்களாக நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் எங்களுக்கு இரங்கும் தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கால்களை நீர் வலைக்கு நீக்கலாக்கி விடும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உபத்திரவங்களுக்கெல்லாம் எங்களை விடுவிக்கும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வசனங்களை அனுப்பி எங்களை குணமாக்குகிறவரே உமக்கு நன்றி ஐயா. நீர் தூரத்துக்கும் தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த வார்த்தைகளை நாங்கள் அறிக்கையிட்டு செபிக்கும் போது அந்த வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கையில் நீர் கிரிகை செய்ய செய்யும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நொறுங்குண்ட இதயங்களுக்கு சமீபமாயிருந்து நறுங்குண்டவர்களை எல்லாம் ரட்சிக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் விசுவாசத்தின்படி நீர் எங்களை ரட்சிக்கிற தேவன் அல்லவோ ஆண்டவரே. எங்கள் நம்பிக்கையின்படி நீர் எங்களை ரட்சிக்கிற தேவன் அல்லவோ தகப்பனே. சத்துருவின் கிரிகைகள் ஒவ்வொன்றையும் அழிப்பதற்காகவே நீர் இவ்வுலகிற்கு வந்த தேவன். சத்துரு எங்களோடு போராடும் நேரங்கள் எல்லாம் நீர் எங்களுக்காகவே சத்துருவோடு யுத்தம் செய்யும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்காமல் உம்முடைய கரத்தின் நிழலில் வைத்து நீர் நடத்தி கொண்டு வார கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமான அந்த நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் நேரங்கள் எல்லாம் சத்துருவின் சகல கிரிகைகளும் அழிக்கப்பட்டு கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போது சத்துரு நடுங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வியாதிகள் பலவீனங்கள் ஒவ்வொன்றும் விலகி ஓடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற அந்த வல்லமையுள்ள நாமத்தை நாங்கள் சொல்லும் போது மரண கட்டுக்கள் எல்லாம் அறுபட்டு போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் சகலத்தையும் செய்து முடிக்கும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று நினைத்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் செய்ய நினைத்தது தடைபடாத தகப்பனே. நீர் ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற தேவன். இரும்பு தாழ்பாட்களையும் வெண்கல கதவுகளையும் உடைத்தெறிய வல்ல தேவாதி தேவனே, உம்முடைய பாதத்தில் இந்த நேரத்தில் வந்து நிற்கும் நாங்கள் பாக்கியம் பெற்ற நாங்கள் ஆண்டவரே. கோணலானவைகளை செம்மையாக்கி கரடு முரடானவைகளை எல்லாம் சமமாக்கி எங்களை நீர் நடத்தி கொண்டு வார கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. இதுவரை எங்களை நீர் நடத்தி கொண்டு வந்த அற்புதமான உம்முடைய கரத்திற்காக உமக்கு நன்றி. அதிசயமான உம்முடைய கரத்திற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே.
எங்களை சூழ்ந்து கொள்ளும் சத்துருக்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினால் இந்த நேரத்தில் நிர்மூலமாக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பலத்த கரத்தை நாங்கள் காண செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகம் எங்களோடு இருக்கிறத நீர் உணரச் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றி தரும் தேவாதி தேவனே, நீர் வசனித்த ஒவ்வொரு வசனங்களையும் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் நீர் நிறைவேற்றி தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளையும் எங்களுக்காகவே நீர் புதிய நாட்களாக தந்து அந்த நாட்களை கிருபையினாலும் நன்மையினாலும் நீர் முடிசூட்டி எங்களை நடத்தி கொண்டு வாரதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானமும் பூமியும் அழிந்தாலும் அழியாத உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அழியாத உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. அற்புதமான உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. உயிருள்ள அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை நடத்தும் அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. எங்களை உயிர்ப்பிக்கும் அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. கிழக்குக்கும் மேற்குக்கும் அவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் உம்முடைய இரக்கங்கள் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்னவரே, உம்முடைய கிருபைகளை நீர் எங்களை விட்டு விலக்காமல் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதமான உம்முடைய பரிசுத்தமான கரம் எந்த நேரத்திலும் எங்கள் தலைகள் மேல் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய இறக்கைகளின் நிழலில் எங்களை களிகூரச் செய்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், உதவி செய்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார், ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார், சுகத்தை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கொரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. என் அலைச்சல்களை அவர் காண்கிறார், என் கண்ணீரை கரத்தில் வைத்துக் கொள்கிறார். ஏற்ற நேரத்தில் கிருபை செய்கிறார், ஏற்ற நேரத்தில் கிருபை அளிக்கிறார், கிருபை அளிக்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். நன்றி ஆண்டவரே. நீர் அன்பு நிறைந்த தேவன், நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீர் சகலத்தையும் செய்ய வல்ல தேவன் என்று நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம். நீர் தெரிந்தெடுத்த பிள்ளைகளாக உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. எங்கள் இரு கண்களையும் உம்மை நோக்கி நாங்கள் ஏறெடுக்கும் போதெல்லாம், எங்கள் இரு கரங்களை நாங்கள் உம்மை நோக்கி உயர்த்தும் போதெல்லாம், நீர் எங்கள் மேல் பிரியமாயிருக்கும் தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் மாட்சிமை உள்ளவர் என்று, நீர் மகிமை நிறைந்த தேவன் என்று உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம். தடைகள் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து எங்கள் முன் செல்லும் எங்கள் நல்ல தேவனே, உம்முடைய பிரசன்னம் எங்களை சூழ்ந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அகில உலகத்தை ஆளுகிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேலனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நான் உன்னை பாதுகாப்பேன் என்று சொன்னவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நான் உன்னை காத்து கொள்ளுவேன் என்றவரே உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளில் உம்முடைய சமூகம் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய திருக்கரம் எங்கள் தலைகள் மேல் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் நேரமெல்லாம் எங்களுக்காகவே நீர் இறங்கி வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனுக்குரிய பயத்தோடும் பக்தியோடும் உம்முடைய பாதத்தில் வந்து நிற்க உதவி செய்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். மகத்தான அற்புதங்களை செய்து எங்களை நடத்தி வரும் கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேசங்களை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி ஐயா. எங்கள் குடும்பங்களில் சமாதானம் தந்து நீர் நடத்துவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அநாதி தேவன் நீர் எங்களுக்கு அடைக்கலமாயிருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நான் உனக்கு மகாபெரிய பலமும் கேடகமுமாயிருப்பேன் என்ற வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பலமும் சுகமும் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கைக்கு நீர் போதுமானவராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சிறகுகளில் நம்பி எங்களை இளைப்பாறச் செய்யும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இல்லாமல், உம்முடைய கிருபை இல்லாமல் நாங்கள் இல்லை ஆண்டவரே. நீர் சொல்லாமல் எங்களுக்கு ஒரு உயர்வு இல்லை தகப்பனே. நீர் இல்லாத ஒரு நாளை, நீர் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஆண்டவரே. நீர் எங்களோடு இருக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் இம்மட்டும் நாங்கள் ஜீவனோடு வந்து உம்முடைய பாதத்தில் நிற்கிறோம். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுகிறபடியால் நாங்கள் இம்மட்டும் ஜீவனோடு பிழைத்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் தேவாதி தேவன் நீர் என்று உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் பரிசுத்தமான தேவன் நீர் என்று உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தடைகளை உடைப்பவரே எனக்கு முன் செல்கின்றீரே. தடைகளை உடைப்பவரே எனக்கு முன் செல்கின்றீரே. நீர் கோணலானவைகளை செம்மையாக்குவீர், கரடானவைகளை சமமாக்குவீர். நீர் வெண்கல கதவுகள் உடைத்தெறிவீர், மறைந்த பொக்கிஷங்களை வெளித்தருவீர். தடைகளை உடைப்பவரே எனக்கு முன் செல்கின்றீரே. முந்தினதை நான் நினைப்பதில்லை, பூர்வமானதை சிந்திப்பதில்லை. புதியவைகள் என்னில் தோன்றச் செய்தீர். வனாந்திரத்தில் வழியுண்டாக்கினீர். நீர் கோணலானவைகளை செம்மையாக்குவீர், கரடானவைகளை சமமாக்குவீர். நீர் வெண்கல கதவுகள் உடைத்தெறிவீர், மறைந்த பொக்கிஷங்களை வெளித்தருவீர். தடைகளை உடைப்பவரே, எனக்கு முன் செல்கின்றீரே. திறக்க கூடாது அடைப்பவரே, அடைக்க கூடாது திறப்பவரே, தாவீதின் திறவுகோலுடையவரே, திறந்த வாசலை தருபவரே, நீர் கோணலானவைகளை செம்மையாக்குவீர், கரடானவைகளை சமமாக்குவீர். நீர் வெண்கல கதவுகள் உடைத்தெறிவீர், மறைந்த பொக்கிஷங்களை வெளித்தருவீர். தடைகளை உடைப்பவரே, எனக்கு முன் செல்கின்றீரே. நன்றி ஆண்டவரே. தடைகளை எல்லாம் உடைத்தெறியும் தேவன் நீர். எங்களுக்காகவே நீர் யாவையும் செய்து முடிக்கும் தேவன். இதுவரையும் எங்களை கண்ணின் மணி போல காத்த எங்கள் தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உறங்காமல் தூங்காமல் எங்களை காத்து கொண்ட எங்களை தகப்பன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலவேந்தாலும் உம்முடைய கிருபைகள் எங்களை விட்டு விலகாமல் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் பொல்லாப்பு என்றைக்கும் எங்களை அணுகாமல் காத்த தேவன் நீர் ஆண்டவரே. பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி கொண்டு வந்த தேவன், கோணலானவைகளை செம்மையாக்கி நடத்தின தேவன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்ற வாக்குத்தத்த வசனங்களால் எங்களை ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே. எத்தனையோ திரளான ஜனங்கள் மத்தியில் நீர் எங்களை தெரிந்தெடுத்த தேவன், உம்முடைய பாதத்தில் நின்று உம்முடைய நாமத்தை துதிப்பதற்காகவே எங்களை தகுதியாக்கின தேவன் ஆண்டவரே.
உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை கண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை கண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பலவீனமான நேரங்களில் எல்லாம் எங்கள் பரிகாரியாக வந்த தேவன் நீர். எங்கள் குடும்ப மருத்துவராக நீர் எங்களோடு இருந்த தேவன் ஆண்டவரே. எத்தனையோ வாத நோய்கள், கொள்ள நோய்கள் வந்த போதிலும் எங்களை உம்முடைய கரத்தினால் மூடின தேவன் ஆண்டவரே. உம்முடைய போர்வையால் எங்களை மறைத்த தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பாவத்திலும் சாபத்திலும் இருந்த எங்களை பரிசுத்தமான உம்முடைய கரத்தினால் தூக்கி எடுத்த எங்கள் நல்ல தேவன் நீர் ஆண்டவரே. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று எங்களை பலப்படுத்தின தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி கொண்டு வரும் உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காக நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. இதுதான் பாதை என்று காட்டும் உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. எங்கள் கால்கள் தடுமாறினாலும் எங்களை நேரிய பாதையில் நடத்தி கொண்டு வரும் உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எண்ணிலடங்காத நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்த தேவன். எத்தனையோ அக்னி போன்ற சோதனைகளில் நாங்கள் நடந்து வந்த நேரங்கள் எங்களை கரம் பிடித்து நடத்தின தேவன் நீர். இலகுவாக நடத்தி வந்த தேவன் நீர் ஆண்டவரே. வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசின தேவன், வார்த்தைகளால் எங்களை ஆசீர்வதித்த தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கன்மலையே கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகளாயிரம் அதை எண்ணியே நன்றி சொல்வேன். கண்மணி போல் காப்பவரே, அனுதினமும் என்னை நடத்தும் உம் நல்ல வார்த்தைகள் தந்தீர். வாழ்வின் பாதை இதுவே என்றீர். கரம் பிடித்து நடத்தினீர். பலவீன நேரத்திலும் பரிகாரியானவரே, எல்லா இக்கட்டு நேரத்திலும் துணையாக நின்றவரே, உளையான சேற்றில் இருந்து என்னை தூக்கி எடுத்தவர் நீரே. உந்தன் மாறாத அன்பிற்கு ஈடாய் வேறொன்றும் இல்லையே. கன்மலையே கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகளாயிரம். துன்பம் சூழ்ந்த வேளையிலும் இன்பமாக வந்தவரே, தொல்லை கஷ்டங்கள் மத்தியிலும் உம்மை துதிக்கச் செய்தவரே. ஜீவனுள்ள காலம் முந்தன் நன்மை கிருபை தொடரும் என்றீர். எந்தன் வாழ்நாள் எல்லாம் உந்தன் நாமம் பாடி மகிமைப்படுத்துவேன். கன்மலையே கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகளாயிரம் அதை எண்ணியே நன்றி சொல்வேன். கண்மணி போல் காப்பவரே, அனுதினமும் என்னை நடத்தும் உம் நல்ல வார்த்தைகள் தந்தீர். வாழ்வின் பாதை இதுவே என்றீர். கரம் பிடித்து நடத்தினீர். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும், நீர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி செலுத்தவும், நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.